அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு நம்மளை ரொம்ப பாதித்தது. ஒரு நல்ல மனிதர். அவருடைய இறுதி சடங்குக்காக நான் புறப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டுட்டு போனேன். அங்கே போயிட்டு அன்னைக்கு இரவு நடந்த சம்பவங்கள், யார் யாரெல்லாம் நைட்டு வந்தாங்க, சிங்கமுத்து வந்தது, ஒரு காமெடி நடிகர் இன்னொருத்தர் அவர்லாம் வந்தது, பாண்டியராஜன் வந்தது, இதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்படி இருந்தது, நான் அங்கே போனப்போ யார் யாரெல்லாம் சந்தித்தேன், அங்கே இருக்கிற பொதுமக்கள், சாமானிய மக்கள், தொண்டர்கள், தேமுதிகவோட தொண்டர்கள் அங்கே எத்தனையோ பேர் கூடினாங்க. அவங்கக்கிட்டெல்லாம் பேசும்போது அந்த கட்சியோட அமைப்பு, அவர் கேப்டன் மேலே அவங்க வச்சிருக்கிற ஒரு அபிமானம், நம்பிக்கை, இதெல்லாம் எங்களுக்கு போச்சு அப்படின்னு அவங்க வருத்தத்தோடு சொன்ன பதிவுகள். இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஒரு போலீஸாரை சந்தித்தேன். அவர் வந்து கேப்டனை பற்றி சொன்னதும், அவங்கள போலீஸார் இதை எப்படி நடத்தி போனாங்க, மொத்த அவருடைய ஊர்வலத்தில் ஆரம்பித்து அவர் இங்கே கோயம்பேடு அவருடைய அலுவலகத்துக்கு முன்னாடி இருந்த பல பேரை கட்டுப்படுத்தினதுலேருந்து இது எல்லாமே எப்படி அவங்க செஞ்சாங்க, இது எல்லாமே விரிவாக பார்க்கணும். கொஞ்சம் இந்த வீடியோவை லென்த்தியாக தான் போகும், தயவுசெய்து இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். முதல்ல நாம் போனதே பார்த்திங்கன்னா ராத்திரி 8 மணிக்கு தான் நம்ம போய் அங்கே சேர்றோம். அலுவலகத்துக்கு போகும்போது பார்த்தோம்னா தாரத்தப்பட்டைகள் முழங்க மேலதாளத்துடன் முடியாது. இறப்பை வந்து அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆண் பெண் பாகுபாடு இல்லாத கீவு போட்டிருந்தாங்க. பல பெண்கள் கீவில் நசுக்கப்பட்டாங்க, கீழே தள்ளி விட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்படி கீழே விழுந்த பெண்கள் அவங்களையே, அப்படி கீழே விழுந்த பெண்களை அங்கே இருக்கிற தொண்டர்களை, தேமுதிக தொண்டர்களே உதவி செஞ்சு அவங்கள தூக்கி அவங்கள தங்களோட இணைச்சிக்கிட்டு பாதுகாப்பாக வயசு பிள்ளைங்கள்லாம் வந்திருந்தது. யாரையுமே வந்து ஒரு சின்ன தள்ளு முள், ஒரு சின்ன அசம்பாவிதம் இல்லாத கண்ணியமாக நடந்துக்கிட்டு அவங்களையும் உள்ளே கூட்டிகிட்டு போய் பார்க்க வச்சு அனுப்புனாங்க. அந்த ஒரு சம்பவம் என்னை ரொம்ப நெகிழ வச்சுது. ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு பொண்ணு, வயசு பொண்ணு வந்து அந்த இறுக்கத்தில் மாட்டினாவே என்னென்னமோ நடக்குது. ஆனால் இந்த மாதிரி பெண்கள் வரும்போது அவங்க கேப்டன் மேலே வச்சுருக்கிற பாசத்தினால தான் வராங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு கீழே விழுந்த பெண்களெல்லாம் தூக்கி விட்டு அவங்கள சேஃபாக உள்ளே கூட்டு போயிட்டு உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு நிறைய கலைஞர்கள்லாம் வந்தாங்க. நைட்டு விஜய் அவர்கள் வந்திருந்தார். வந்து சும்மா ஒரே நிமிஷம் உடனே கிளம்பிட்டார்.
இதெல்லாம் நடந்தது. அடுத்த நாள் நான் அந்த வீடியோலாம் உங்களுக்கு இப்போ நடந்த சம்பவங்கள் வீடியோலாம் நான் போட்டேன். கிட்டத்தட்ட அந்த அன்னைக்கு நைட்டு மட்டுமே கூட்டம் வந்துக்கிட்டே இருந்தது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், இந்த விஐபிகள் வருகை அப்படிங்கிறது. நாம் எப்பயுமே அந்த மாதிரி பெரிய விஐபிகளோட டெத்து போகும்போது வேறு ஏதாவது ஒரு விஐபி வருவாரா, அவங்கள பார்க்கணுன்றதுக்காகவும் ஜனங்கள் வந்து நிற்கும். யார் யாரெல்லாம் வரும் அப்படின்றதெல்லாம் இதில் நடக்கும். இப்போ இந்த உள்ளே இறந்த கேப்டனுக்கு அவங்களுடைய இரத்த உறவுகள் வந்து இவங்க வரணும் வரக்கூடாதுன்ற தீர்மானிக்கிறத விட கேப்டனுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் அதை வந்து தீர்மானிக்கணும்னு ஆதங்கப்பட்டாங்க. இவன் வரக்கூடாது, இவங்க வந்தால் பிரச்சனை பண்ணணும், இவன் வந்து சரியில்லை, இவனால் கேப்டனுக்கு பிரச்சனை, இந்த மாதிரியான வார்த்தைகள் நிறைய அங்கே கேட்க முடிஞ்சது. அந்த லிஸ்ட்டில் வைகோ வந்தார். ஒரு சில கோஷங்களும் வந்தது, வெளியே போ வைகோ அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. அவர் உள்ளே போய் கேப்டனை சந்திச்சுட்டு அந்த அவரோட இறுதி அஞ்சலியை கொடுத்துட்டு வெளியே வந்து ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசின பேச்சு எல்லோரையும் மன உருக வச்சது. அந்த அளவுக்கு அவர் பேசினார். அதுக்கப்புறம் சத்யராஜ் அவர்கள் வந்திருந்தார். அவரும் உள்ளே போயிட்டு ரொம்ப நேரம் இருந்தார் சத்யராஜ். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கி இரவு முழுக்க அங்கே இருந்த மாதிரி, ஏன்னா நான் இரவு முழுக்க அங்கே அவரோட அந்த அலுவலகத்தோட வெளிகேட்டு பக்கமே நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா உள்கேட்டு வழியாக வந்து தொண்டர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. அந்த வழியாக அவர் வெளியே போக வாய்ப்பு இல்லை. அந்த பேக் சைடு கேட்டு வழியாக தான் எல்லா விஐபிகளும் போனாங்க. அப்போ நான் அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். அவரை படம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி, புகைப்படம் எடுக்கணுன்ற மாதிரிலாம் நின்றுட்டு இருந்தேன். அவர் வரவே இல்லை. ஒரு 3 மணி வரைக்கும் அங்கே தான் இருந்தேன், வரல. அவர் நைட் ஃபுல்லாக வந்து அங்கேயே இருந்தார். ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு என்னென்னா, நான் ஒரு 11 மணி சுமார் இருக்கும் நைட்டு. அந்த சமயத்தில் என்னுடைய மொபைல் பேட்ரி வீக் ஆகிடுச்சு. பேட்ரி இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு கொண்டு போய் சார்ஜ் போட கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இந்த பின் பக்கம் வாசல்லையே நின்றுட்டு இருந்தேன் நான். அப்போது நம்ம அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏ மாப்பா பாண்டியராஜன் வந்திருந்தார். உண்மையிலே அவர் வந்து ஏண்டா வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு பிரச்சனையே அங்கே நடந்தது. அவர் வந்து ஏன்னா அவர் தான் வந்திருக்கிறாருன்றது நிறைய பேருக்கு தெரியாது போச்சு, தொண்டர்களுக்கு தெரியாது. ரெண்டாவது அவர் வந்து பின்வழியாக தான் உள்ளே வந்தார். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், முன் வழியில தான் நிறைய பேர் வந்தாங்க. இந்த வைகோவும் விஜய் அவர்களும் சத்யராஜ் அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன் வழியாக வந்தாங்க. இந்த மாப்பா பாண்டியராஜன் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வழியாக இறங்கி போனார், முன்னாடி போகலை.
அப்படி இறங்கி போகும்போது ஒரு சிலர் பார்த்துட்டாங்க, போலீஸு பேரிகார்டை தாண்டி போயிட்டார். ஒரு வார்த்தை கிடையாது. அந்த வார்த்தைகள் உண்மையிலேயே அந்த மாப்பா பாண்டியராஜன் அவர்களுடைய நிலைமையில நாம் இருந்திருந்தோம்னா அந்த இடமேத்திலேயே நாம் வந்து அந்த கணமே நம்ம இறந்துருப்போம். அந்த வார்த்தைகளை பதிவே செய்ய முடியாது. அப்படியாப்பட்ட வார்த்தை, அந்த வார்த்தை ஒரு விஐபிக்கு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை ஏன் அப்படி கொடுத்தாங்க? அந்த சட்டமன்ற நிகழ்வு, விஜயகாந்த் அவர்கள் நாக்கு துருத்தி கை காட்டி மிரட்டின அந்த ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் யாராலையும் மறக்கவே முடியாது இல்லைங்களா? அதை வந்து அம்மாவை பார்த்து தான் மிரட்டினாங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் வந்து தவறாக புரிஞ்சிட்டு இருந்தோம். அவர் வந்து விஜயகாந்தோடைய குடும்பத்தில் இருக்க, அதுவும் அவரோட விஜயகாந்தோடைய மனைவியை பற்றி ஏதோ தவறாக பேசியது அவர் காதுக்கு விழுந்ததாகவும், அவர் எந்திரிச்சு மாப்பா பாண்டியராஜனை பார்த்து தான் விரலை சேர்த்து நாக்கு துருத்தி அவரை மிரட்டினது. இது இந்த பதிவு செஞ்சது பார்த்திங்கன்னா நம்ம ராதாரி அவர்கள் தான் இதை பதிவு செய்கிறார். நான் சொன்ன அந்த வேர்டு. இப்போ மாப்பா பாண்டியராஜன் மேலே மக்கள் வந்து அவ்வளோ கோபத்தில் இருந்தாங்க. அவங்க உள்ளே போன பேரிகேடை தாண்டி உள்ளே போயிட்டாங்க. பொதுமக்கள் வந்து அவரை அடிக்கிறதுக்கும் அவரை தாக்கிறதுக்கும் முற்படும் போது போலீஸாருக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் தள்ளுமுள்ளு நடந்தது. அதனால் அந்த ஒரு ஃபுட்டேஜ் மட்டும் என்னால் எடுக்க முடியல. அடுத்த நாள் காலையில் 4:30 மணிக்கு எல்லாம் வந்து தீவுத்திடலுக்கு போகணும். தீவுத்திடலில் தான் கொண்டு போய் வச்சு அடுத்த இறுதி அஞ்சலி அங்கே செலுத்துகிற மாதிரி. ஏன்னா இங்கே மக்கள் வந்து மக்கள் வெள்ளம் அதிகமாக இருக்குது, காலையில் இன்னும் அதிகமாக வரும், இங்கே கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு தமிழக அரசாங்கத்தோட உதவியோடு அங்கே கொண்டு போய் வச்சாங்க. இதில் ஒரு ராயல் சல்யூட் அடிக்கணும் அவருக்கு. பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் அவருக்கு, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக அந்த தீவுத்திடலை போராத்தி சுத்தம் பண்ணி தொண்டர்களுக்கும் அவர் விஜயகாந்த் அவர்களை வந்து அந்த இறுதி சடங்கை சரியாக வழிநடத்துறதுக்கு இரவோடு இரவாக அந்த இடத்த வந்து நீட்டாக தயார் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய கம்பம், அதெல்லாம் எப்படி நைட்டில் அவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க, நிறைய கம்பம் நட்டு அதில் லைட்ஸ் எல்லாம் செட்டிங் பண்ணி ரொம்ப பிரமாதமாக கீவு அமைச்சிருந்தாங்க. நானும் ஃபஸ்ட்டும் நைட்டும் பார்த்தேன் கேப்டனை, கீவில் நின்று போய் பார்த்தேன். அடுத்த நாள் காலையில் தீவுத்திடல்லையும் போய் பார்த்தோம். எக்ஸலண்ட் ஒர்க்கு உண்மையிலே அவருக்கு வந்து ராயல் சல்யூட்டு சூப்பராக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் நிறைய விஐபிஸு, லிவிங்ஸ்டன் வந்து நான் வந்து உருவாக காரணமே அவர் தான். அப்புறம் வந்து நிறைய பேர் ஆர்டிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து இரங்கலை தெரிவிச்சுட்டு அங்கே வந்து ஒரு மைக்கு அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் அப்படின்ற மாதிரி. இதில் குறிப்பிட்ட ஒரு மனிதர், அவருக்கும் திரைத்துறைக்கும் சம்பந்தமே இல்லை, அவருக்கும் அரசியலுக்கும் சுத்தமாக சம்பந்தமே இல்லை. அவர் வந்து ஒரு ரசிகராக மட்டும்தான் இருந்தார். அவர் நம்ம சொல்லணும்னா ஆர்ஆர் பிரியாணியோடைய ஓனர் தமிழ்ச்செல்வன் அவர்கள். எத்தனையோ பேர் வந்து கேப்டனை பற்றி அவர் தங்களோட தனக்குள்ளே நடந்துக்கிட்ட விஷயம், நாம் கேப்டனுக்கும் எங்களுக்கும் உள்ள நடந்த விஷயங்கள், இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மக்களோட பகிர்ந்துக்கிட்டாலும் இந்த தமிழ்ச்செல்வன் சாரோட அந்த ஒரு பேச்சு வந்து நிறைய மக்களை வந்து ஈர்த்தது. எல்லாரும் கைத்தட்டல் பெற வச்ச அந்த வார்த்தைகள் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு வள்ளல் இதுவரையும் இதுக்கு மேலே யாரும் இருக்க போக வாய்ப்பு இல்லை. எண்ணற்ற மக்களுக்கு உணவளித்தவர். அவருடைய வாழ்க்கை வரலாறு தமிழ்நாடு பாட புஸ்தகத்தில் வைக்கணும் அப்படின்னு ஒரு முறையிட்டார். அதே மாதிரி அரசாங்கத்தை முறையிட்டார். அதே மாதிரி திரைப்பட சங்கம், விஜயகாந்த் திரைப்பட சங்கத்துக்கு தலைவராகிறதுக்கு முன்னாடி திரைப்பட சங்கம்னு ஒன்று இருந்ததா அப்படின்றது தெரியாது. இவர் திரைப்பட சங்கத்துக்கு ஆற்றிய பணி அது வந்து கடனில் மூழ்கி போய் கிடந்தது. அதை தூக்கி நிறுத்தி மொத்த கடனையும் அடைச்சி வைப்பு நிதியோடு வச்சுக்கிட்டு தான் விஜயகாந்த் வெளியே வரும்போது வைப்பு நிதியோடு கொடுத்துட்டு போகிறார். எங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா, நானும் வந்து கட்சி அரசியல் கொள்கை இதை தாண்டி நம்ம வந்து எந்த கட்சியிலுமே இல்லை. கொள்கைன்னு பார்த்தா மக்களுக்கு எல்லாரும் யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க எனக்கு நல்லவங்க, அவ்வளோதான் நம்மளுடைய கொள்கை. அப்படி இருக்கும்போது நான் அவரை ஏன் பார்க்க போனேன் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற விஜயகாந்தை விட நிறைய பேர் இன்றைக்கி நடித்து பல கோடி கணக்கில் 150 கோடி 200 கோடி சம்பளம் வாங்குகிற எத்தனையோ பேரை நம்ம இங்கே பார்த்துட்டு தான் இருக்கோம் சினி ஃபீல்டில், தமிழ்நாடு சினி ஃபீல்டில். ஆனால் ஒருத்தருக்கு கூட ஏழை பாழைகளுக்கு உணவளிக்கணும் உதவணுன்ற எண்ணம் யாருக்குமே கிடையாது. ஆனால் பல பல வருடமாக டெய்லி மதியானம் போனால் விஜயகாந்த் வீட்டில் சாப்பிட்லாம், டெய்லி சாப்பிட்லாம். வந்தவருக்கு சோறு இல்லை, பட்டினியாக அனுப்புனதவா சரித்திரம் இல்லை. அதே மாதிரி உதவின்னு கேட்டு போனவங்களுக்கு இல்லைன்னு அவர் மறுத்ததே கிடையாது. அங்கே ஒரு தொண்டர் வந்து ரொம்ப உருக்கமான ஒரு பதிவு ஒன்று சொன்னார். ஆனால் இவர் இன்னைக்கு சாகிறாரா நாளைக்கு சாகிறாரான்னு தெரியாத அளவுக்கு இவர் படுத்துக்கிட்டு இருந்தபோது போண்டாமணி உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இவருக்கு அந்த செய்தியை சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இவர் படுத்துக்கிட்டு இருக்கிற ஆள், இவர் வந்து 1 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு. இவருக்கே இன்னொருத்தர் செய்யணும், ஆனால் அந்த படுத்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் கூட போண்டாமணிக்கு 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு. அந்த செயல் வந்து என்னை கண்கலங்க வச்சுது. இவ்வளோ ஒரு சிறந்த மனிதர் இவ்வளோ சீக்கிரத்தில் இறந்துட்டாரு. இவர் இன்னும் கொஞ்ச காலம் மக்களோட மக்களாக இந்த அரசியல் வாழ்க்கை இருந்தால் நிறைய பேருக்கு நன்மை நடந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் ஃபீல் ஆகிப்போச்சு. போண்டாமணியோட விஷயத்தை மட்டும் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன், ஏன்னா அவர் நிறைய பேருக்கு செஞ்சுருக்காரு. எத்தனையோ தொண்டர்களோட குழந்தைங்களுக்கு இதய ஆப்ரேஷனு, உடலில் பிரச்சனைன்னு ஆப்ரேஷன்ஸு, இந்த மாதிரியான நிறைய அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. வள்ளல், எத்தனையோ வள்ளல்களை வந்து புராண கதைகளில் பார்த்துருக்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கண்ட வள்ளல் அவர் தான். நிறைய பேர் பார்த்துருது, நம்மளாம் பார்த்ததில்ல. அவர் வந்து கண் கூட செஞ்சுட்டு போயிட்டார். அதே மாதிரி அப்துல் கலாம் அவர்கள்கிட்ட சிறந்த குடிமகன் விருதும் வாங்கின மனுஷன். இவ்வளோ நன்மைகள் அவருக்கு இருந்தும், இவ்வளோ ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்தும், ஒரு கலைஞன் எப்படியெல்லாம் மக்களுக்கு உதவ முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல உதாரணமாக இருந்தும், அந்த இவர் படுத்த வேட்டி, உடம்பு சரியில்லாத படுத்த வேட்டி, இறந்த வேட்டி, இவங்களை வழி நடத்தின இவருடைய அந்த கடைசி ஊர்வலத்தை வழி நடத்தின அந்த இரங்கலெல்லாம் கரெக்டாக வழி நடத்தி கொண்டு போன ஆட்கள் சரியில்லையோ அப்படின்னு பல பேரால் பேசப்பட்டது. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு நம்மளாம் பார்த்தோம்னா, எல்லாருக்கும் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து ஃபஸ்ட்டே தீவுத்திடலுக்கு கொண்டு போயிருந்துருக்கணும். இங்கே வச்சுருந்துருக்கக்கூடாது, நைட்டு அங்கேயே கொண்டு போயிருந்துருக்கணும். அங்கே கொண்டு போயிட்டு இல்லைன்னா இந்த ஆஃபீஸில் வச்சுருந்து இங்கேருந்து மெரினாவில் கொண்டு போய் அடக்கம் பண்ணியிருக்கணும். இப்படி பல விஷயங்கள் தொண்டர்கள் மத்தியில் ஆறாத புண்ணாக இருந்தது. நாம் பேசின எல்லாருமே அவருடைய பொது கருத்தாவே மெரினாவில் ஒரு 10க்கு 10 இடமாவது கேப்டனுக்கு கிடைக்காதா அப்படின்றெல்லாம் அங்கே இருக்கிற தலைவர்களுக்கு எந்த வகையில் குறைந்து விட்டாருன்னெல்லாம் பேசினாங்க. ஏன் அதை சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து எம்ஜிஆரை வள்ளல் வள்ளல்னு சொல்லணும். ஆனால் எம்ஜிஆரை விட கேப்டன் உண்மையிலேயே வாழ்க்கையில் சாதித்து சென்று விட்டார்ன்றது தான் உண்மை. இந்த இந்த போண்டாமணி விவகாரம் ஏன் அவரை பற்றி நான் குறிப்பிட்டேன் அப்படின்னா, அவர் சாதாரண ஒரு நகைச்சுவை நடிகர். அதை தாண்டி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அவருக்குன்னு தனி கதாநாயகன், தனி மார்க்கெட்டு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர் விவேக்கு, வடிவேலு இவங்களுக்கெல்லாம் தனி மார்க்கெட் இருக்குது அவங்க. ஆனால் அவங்க கூட சார்ந்து தான் இவங்க நடிக்கணும். பெருசாக ஒன்றும் வருமானம் வருவாயெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதையெல்லாம் தாண்டா மணி அவர்கள் ஒரு தமிழ் ஈழத்தில் இருந்து வந்தவர். அந்த ஈழத்துக்காரர் அவர். அவருக்கு கல்யாணம் கூட புலிகள் அமைப்பு மூலியமாக தான் நடந்தது அப்படிங்கிறது ஒரு செய்தி. அப்படி படுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷனை இவரும் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு, உதவி செஞ்சிருக்கிறாரு. இங்கே ஒருத்தன் இந்த ஈழத்திலிருந்து வெளிநாடுகளில் வாழ்கின்ற ஈழத்து தமிழ் மக்கள்கிட்ட பிரபாகரனுடைய வாரிசு நான், பிரபாகரனுக்காக நான் ஈழத்துக்காக போராடுவேன், நான் வந்தால் தமிழக ஈழத்தை பெற்று தருவேன்னு சொல்லி உட்டான் சடிச்சிட்டு இருக்கிற இந்த நாதாரி பையன் சீமான் பல லட்சங்கள் பல கோடிகள் வசூல் செஞ்சு இவன் இவன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட நல்ல சந்தோஷமாக இருக்கிறான். ரீசெண்டாக 80 லட்ச ரூபா, அந்த 66 மாதத்தில் 80 லட்ச ரூபா மதிப்புள்ளால் 2 கார் வாங்கியிருக்கான். எல்லாமே வந்து இந்த திரள் நிதியில் செஞ்சது. இவ்வளோ செஞ்சவன் ஒரு 50,000 ரூபா பணம் அவர் மருத்துவ செலவுக்கு இல்லைன்றார். நீ காசு வாங்கினதே ஈழத்தமிழர்கள்ட்ட தான் அதிகம், அவங்க தான் வெளிநாட்டிலேருந்து உனக்கு அனுப்புனாங்க. அப்படிங்கிற ஒரு 50,000 ரூபா அவருக்கு கொடுத்துருந்தா யார் ஒன்றா ஏன் கொடுத்தேன்னு கேட்க போகிறாங்களா? ஆனால் உனக்கு அந்த மனப்பான்மை இல்லை. ஒரு வீடியோவை தனியாக பண்ணணும். சீமான் சொன்ன வார்த்தைகள், விஜயகாந்த் மேலே அவர் வச்ச வார்த்தைகள் எல்லாமே இப்போ இரங்கல்ல அவர் வச்ச வார்த்தைகளுக்கு ஒரு வீடியோ பண்ணணும். அதை நான் உங்களுக்கு பண்ணுறேன், நான் ஒரு வீடியோ தனியாக பண்ணுறேன். அப்புறம் தீவுத்திடலுக்கிலிருந்து நான் சொன்னேன் இல்லையா, தீவுத்திடலிருந்து ஊர்வலமாக வந்தது. ரொம்ப நெருக்கங்கள், ரொம்ப வந்து மக்கள் வெள்ளம், நேரம் ஆக ஆக ரொம்ப அதிகம். யாருமே எதிர்பார்க்கலை. இப்போ சொன்னால் தமிழக அரசாங்கமே இவ்வளோ மக்கள் கூடுவார்களா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக தான் நினச்சாங்களே தவிர ஒன்றும் இல்லை. இதில் இன்னொரு பெருமைக்குரிய ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. என்னென்னா, இந்த தீவுத்திடலையும் சரி, இங்கே ஆஃபீஸ்லேயும் சரி, போலீஸ்காரங்களை பாராட்டணும். நான் வந்து உண்மையிலேயே வந்து உடல் சிரித்து சிலிர்த்து மெய் சிலிர்த்து நான் போலீஸ்காரங்க 2-3 பேருக்கு கை கொடுத்து வந்து அவரை பாராட்டணும் அப்படிங்கிற நோக்கத்திலே நான் பண்ணேன். ஏன்னா அவங்க ஹேண்டில் பண்ண விதம் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸலண்ட்.
என்னென்ன பண்ணாங்கன்னா, நிறைய பேர் இந்த வருத்தம் தாங்க முடியாத போதை ஃபுல்லாக குடிச்சிட்டு கேப்டன் கேப்டன் கத்திக்கிட்டு வர்றவங்க, அவங்கள கூட வாடா போடான்னு சொல்லலை. அது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னா, ஆமாம் இது பெரிய விஷயந்தான். ஒருத்தரை கூட, ஆனால் போலீஸ்காரங்களே கெட்ட வார்த்தையில் திட்டினவங்களும் உண்டு. அந்த என் கண்ணால் நான் என் கண்ணால் பார்த்தது, கெட்ட வார்த்தையில் திட்டுனதும் உண்டு. இவங்க கண்டும் காணாத போயிட்டாங்களே தவிர அவங்கள எதுவுமே செய்யலை. ஒரு வார்த்தை திருப்பி வாடா போடான்னு பேசலை. எல்லாரையுமே சாருங்கிற வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாமல் நடந்துக்கிட்டாங்க. 2 நாள் பல பிரச்சனைகள். தமிழ் முரசு பத்திரிகை எரிப்பு நடந்தது. அது வீடியோ போடுறேன் பாருங்கள். தமிழ் முரசு பத்திரிகை எரிப்பு நடந்தது. இதப்போ கூட வந்து அவங்க வந்து அந்த பத்திரிகையில் நடந்த செய்தி வந்து உங்களுக்கு பிடிக்கல, அவங்க தவறாக போட்டிருக்கிறேன்னா அதை வந்து நீங்கள் கேஸ் போடுங்க. அதை விட்டுட்டு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது, கேப்டனோட ஊர்வலத்தில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படிங்கிறது எங்களை பொறுத்தவரையில், அதாவது போலீஸ்காரர் சொன்னது, அதை நான் கேட்டேன். அவங்க அவர் அட்வைஸ் பண்ணுறாரு தொண்டர்களுக்கு, எங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய இறுதி சடங்கை வந்து கெடுக்கிற மாதிரி ஆயிரும், அதனால் நீங்கள் என்ன செய்கிறதா இருந்தாலும் ஒரு கேஸ் கொடுங்க, இதெல்லாம் முடிஞ்சு விட்டு என்ன வேணால் செய்யுங்க, என்கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுங்க, நானே கூட ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒன்று சொன்னாங்க. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, அது ஒரு தனி வீடியோவே போடணும், நான் அதை தனியாக போடுறேன். அலைகடலான மக்கள், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மக்கள். அந்த பிரிட்ஜு, இந்த கோடம்பாக்கம் பிரிட்ஜு, அந்த அந்த அவங்க ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜு பூரா ரம்பி வழிஞ்சது. 4:45க்கு அடக்கம் செய்கிறோன்னு சொன்ன இவங்க தீவுத்திடலிருந்து இவங்க வந்து இங்கே சேர்றதுக்கே கரெக்டாக 5:45 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெறும் 1/4 மணி நேரம் தான் இருக்குது இவங்களோட அரசு மரியாதை செய்கிறதுக்கு. ஏன்னா அங்கே இருந்த போலீஸ்காரங்க எல்லாரும் பேசிக்கிட்டது அவங்களுக்குள்ள, ஏன்னா அவங்க டிபார்ட்மெண்ட் பற்றி அவங்களுக்கு தானே தெரியும். அவங்க பேசிக்கிட்டது என்னென்னா, 6 மணிக்கு மேலே ரைஃபில் நெஞ்சுக்கு மேலே தூக்கி சுட மாட்டாங்க, ஆனால் இவங்க இப்படி லேட் பண்ணிட்டாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, ஆனால் யாருக்குமே கொடுக்க முடியாத அளவுக்கு அதிக குண்டுகள் முழங்க சிறப்பாக வந்து அடக்கம் செய்யணும் அப்படின்னு அரசு மரியாதையை அரசாங்கத்திலிருந்து நம்மளுக்கு வந்திருக்கு, ஆனால் இது செய்ய முடியுமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினாங்க. சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், ஏதாவது நடக்குமா அப்படின்னு நாம் பார்த்துட்டு இருக்கும்போது 6 மணி 2 நிமிஷம், 2 நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. அரசு மரியாதை நடந்தது. கிட்டத்தட்ட 72 குண்டுகள் முழங்க அந்த அரசு மரியாதை நடந்தது. ஆச்சரியப்பட்டோம், எல்லோருக்கும் ஆச்சரியம். அங்கே இருக்கிற தொண்டர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள், ஓ இத்தனை பேரா அப்படின்னு. ஏன்னா அரசு மரியாதைன்னா ஒரு 5 பேர் நிற்பாங்க, 6 பேர் நிற்பாங்க, 7 பேர் நிற்பாங்க, அவ்வளோதான். வந்து நாங்கள் செய்திகளில் பார்த்ததும் அவ்வளோதான். அவங்க தான் வந்து அரசு மரியாதை செய்வாங்க, ஒரு 5-6 பேர் சுட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே நின்னவங்களே 22 பேர். பிரம்மாண்டமாக ராஜ மரியாதை கொடுத்தாங்க அரசாங்கம். அதன் வகையில் அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. கட்சி அரசியல் தாண்டி, ஒரு கொள்கை சித்தாந்தங்களை தாண்டி, அவர் எதிர்கட்சியில் இருந்தாருன்றத விஷயத்தெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவருடைய இரங்கல்ல இந்த போலீஸாரையும் தீவுத்திடலில் ராதாகிருஷ்ணன் அவர்கள் செஞ்ச அந்த பணிகளையும் எல்லாத்தையும் வந்து விஜயகாந்த் போன்ற ஒரு நல்ல உள்ளத்துக்கு நீங்கள் செஞ்சதுக்கு மிக்க நன்றி நம்ம சார்பில் நம்ம சொல்லிக்கிறோம். இந்த அரசு மரியாதை நடக்கும்போது ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாசேத்து அவர்களும் மா சுப்பிரமணியம் அவர்களும் கலந்து கொண்டாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்திருந்தார், நம்ம ஜெயக்குமார் அவர்களும் வந்திருந்தாங்க. அந்த அரசு மரியாதை செலுத்தும் போது இவங்கெல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கலைஞ்சு போயிட்டாங்க. அயராத துயர் மக்கள்கிட்ட எல்லோரும் வந்து என்ன பேசுறது என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு அவங்களா புலம்பி சலித்தார்கள். அழுதவர்கள் ஏராளம். அதில் பெண்கள் தான் அதிகம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ஒரு அரசியல் தலைவருக்கு பெண்கள் எந்த அளவுக்கு அழுவாங்களா, அது குடும்பத்தில் ஒரு எந்த ஒரு பொறுப்புலையுமே இல்லாத பெண்கள் அழுந்ததை நான் நிறைய பார்த்தேன். அது உண்மையிலேயே நெகிழ வச்ச சம்பவம். கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பேர் வந்து அவருடைய இரங்கலுக்கு கூடியதாக ஒரு தகவல், அரசாங்கத்திடமிருந்து வந்த தகவல். இதை வந்து கடைசியாக எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து சொன்னோம், நம்ம வந்து அவருக்கு அரசு மரியாதையும் அரசாங்கம் செயல்பட்டதுக்கும் நன்றின்னு நாம் சொன்னோம். இதே வார்த்தையை பிரேமலதா அவர்களும் வந்து வெளியே வந்து பேசினாங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து டென்ட்டு கூட கழட்டல, அது கூட அரசியல் பேசுகிறா அப்படின்லாம் பேசினாங்க. ஒரு பெண் அரசியலே பேசக்கூடாது அப்படிங்கன்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப வல்கரான ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பிரேமலதா மேலே வந்தது. அந்த அந்த கடைசி பேச்சு போட்ட இப்போ நியூஸ் சேனலில் போடுறாங்க, அந்த வீடியோவுக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரியாக வந்தது. அதெல்லாம் என் மனசு கொஞ்சம் பாதிச்சது. அதை நம்ம இங்கே சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அவங்க சிறப்பாக செய்வாங்க, கேப்டனுடைய ஆசை வந்து தமிழ்நாட்டை ஆளணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். அதுக்கு அவருடைய உடல் உண்மையிலேயே வந்து ஒத்துழைக்கலை. அவர் எப்போ கட்சி தொடங்கினாரோ அதிலிருந்தே கொஞ்ச நாள்லேயே உடல் ப்ராப்ளம், கிட்டத்தட்ட 9-10 வருஷமாகவே அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் போராட்டமாகவே போயிடுச்சு. அந்த நோயோடைய போராட்டத்திலேயே இருந்துட்டாரே தவிர அவரால் சிறப்பாக செயல்பட முடியாத அந்த நோய் அவரை வந்து கொன்றுச்சின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அவருடைய ஆசைகளை கண்டிப்பாக வந்து பிரேமலதா அவர்கள் நான் நிறைவேற்றுவேன்னு சொன்னது. புருஷன் சாகிறதுக்கு கூட இல்லை, உடனே அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ஸும் போட்டாங்க. அது சரியில்லாத வார்த்தை. அவங்க ஏற்றுக்கிட்ட பொறுப்பு, அவங்களுக்கு கொடுத்துட்டு போன, தன் கணவனால் கொடுத்துட்டு போன பொறுப்புக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைச்சது தவறே கிடையாது. ஆனால் அதையும் கொச்சைப்படுத்தி பேசினார்கள். இல்லை, அவங்க பேசினதை விட மக்கள் எல்லாரும் அழுந்து, பிரேமலதாவை பார்த்து அழுந்துட்டு எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் நடக்குது இந்த பிரச்சனை. இதுக்கு இடையில கூட்டங்கள், கூட்ட நெரிசல்கள், அங்கங்கே வந்து கீழே விழுவுறாங்க, அடிப்பட்டவங்க, மிதியடிகள் பூரா எல்லாம் தொலைஞ்சி எங்கே பார்த்தாலும் வெறும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஜோடிக்கு மேலே இருக்கும் மிதியடிகள் அங்கங்கே ஊர்வலத்தில் எல்லாம் கூட்டத்தில் நெரிசலில் அங்கங்கே மிதியடிகளில் விட்டுட்டு போனது. இது எல்லாமே பார்த்தா ஒரு பெரிய கடவுள் ஒரு ஊர்வலம் போன மாதிரி இருந்ததை தவிர அவர் வந்து ஒரு சடலம் ஊர்வலம் போன மாதிரி எங்களுக்கு ஒன்றும் தெரியல. அந்த அளவுக்கு சிறப்பாக நடந்தது. என்னுடைய ஆதங்கமும் நான் அங்கு சென்று பார்த்த சில விஷயங்களும் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சது தான் அந்த வீடியோ. நாம் கையில் எடுத்திருக்கிற இந்த பொறுப்பானது, இந்த சேனலானது அதிகாரத்தின் குரலை நசுக்குகிற மாதிரி சாமானிய மக்களுக்கு அவங்களுடைய துயர் துடைக்க, அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் வகையில் என்னுடைய சேனல் அமையும் அப்படிங்கிறத நான் மறுபடியும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எனக்கு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணும். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஊக்கமளியுங்கள். நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு நல்ல நல்ல கமெண்ட்டும் எனக்கு வந்து நான் வந்து விதையாக விதைச்சி மரமாக வளர ஆரம்பிக்கிறேன். நானும் இப்போது கொஞ்சம் என்னுடைய பேச்சு திறமையே வளர்த்துக்கிட்டே போகிறேன். நிறைய பேர் வந்து நீ சரியாக பேச மாட்டேங்கிற, ப்ரெசன்டேஷன் சரியில்லைன்னுலாம் கமெண்ட்ஸ் வருது. ஓகே, நம்ம ஒன்றும் பெரிய ஜேர்னலிஸ்ட் லிஸ்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சாதாரண விவசாய கூலி தான். அப்படிங்கிறப்போ எனக்கு என்ன தெரியுமோ, என்னால் என்ன சொல்ல முடியுமோ அதை தான் நான் சொல்கிறேன். பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்கலன்னா போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவுசெய்து.
என்னுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய கருத்துக்களுடன் மக்கள் பிரச்சனையை பேச தான் இந்த சேனல். அதனால் மக்களுக்காக நான் உழைக்கணுன்ற ஒரு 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 வெறியில் தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நான் ராம். நன்றி, வணக்கம்.